Samugam டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தைவானில் போர் பதற்றம், எல்லையில் பறக்கும் போர் விமானங்கள். குவைத் தீ விபத்தின் உண்மை காரணம் தகவல் வெளியிட்ட அரசாங்கம். இத்தாலியில் கூடும் G7 நாடுகள் ரஷ்ய சொத்துக்கள் பற்றி ஆலோசனை. 30 ட்ரோன்களுடன் இஸ்ரேலை தாக்கிய ஹிஸ்புல்லா. இஸ்ரேலை நினைத்த இடத்திற்கு கொண்டு வந்து விட்டோம், ஹமாஸ் தலைவர் தகவல். தைவான் எல்லைக்குள் பறந்த சீன விமானங்களால் அங்கு போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. சீனாவின் இந்த ஆத்திரமூட்டும் செயலுக்கு தைவான் அதிபர் லாய் சிங் தே கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்த தைவான் 1949 தனி நாடாக பிரிந்தது. ஆனால் தைவானை இன்னும் தங்களது ஒருங்கிணைந்த பகுதி என சீனா கூறி வருகிறது. மேலும் அதனை மீண்டும் தங்களுடன் இணைக்கவும் சீனா துடிக்கின்றது. எனவே தைவானுடன் தூதரகம், வணிகம் என எவ்வித உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது என சீனா மற்ற நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதனை பொருட்படுத்தாத அமெரிக்கா தனது நாட்டின் பிரதிநிதிகளை தைவானுக்கு அனுப்பியது. இது சீனாவின் கோபத்தை மேலும் அதிகரித்தது. இதனால் தைவான் எல்லையில் அவ்வப்போது போர் பயிற்சி நடத்தி பதற்றத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த நிலையில் கடந்த மாதம் தைவானில் அதிபர் தேர்தல் நடைபெற்றது. இதில் சீன ஆதரவு பெற்ற have yo he மற்றும் ஆளுங்கட்சி சார்பில் லாய் சிங் தே ஆகியோர் போட்டியிட்டனர். எனினும் ஆளுங்கட்சியே மீண்டும் வெற்றி பெற்று லாய் சிங் தே அதிபராக பதவியேற்றார். இதனை அடுத்து தைவான் எல்லையில் சீனா மீண்டும் போர் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. அதன்படி கடந்த ஒரு நாளில் தைவான் எல்லையில் 7 போர்க்கப்பல்கள் மற்றும் 23 போர் விமானங்கள் கண்டறியப்பட்டன. அவை தைவான் எல்லையில் பல்வேறு போர் பயிற்சிகளை மேற்கொண்டன. அவற்றில் 19 விமானங்கள் இரு நாடுகளின் எல்லையை தாண்டி தைவானுக்குள் பறந்து சென்றதாக ராணுவ அமைச்சகம் கூறியது. சீனாவின் இந்த ஆத்திரமூட்டும் செயலுக்கு தைவான் அதிபர் லாய் சிங் தே கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். குவைத் நாட்டின் தெற்கு அகமதி மாகாணத்தில் மங்கஃப் நகரத்தில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் புதன்கிழமை அதிகாலை ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சுமார் 49 பேர் உயிரிழந்தனர். அவர்களில் 40 பேர் இந்தியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது விபத்துக்கான காரணம் பற்றி குவைத் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எகிப்து நாட்டு காவலாளி தங்கியிருந்த பகுதியில் வைக்கப்பட்டிருந்த சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்தது தீ விபத்துக்கு காரணம் என முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. தீ விபத்து ஏற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் சுமார் 195 பேர் தங்கி இருந்துள்ளனர். அதில் பெரும்பாலானோர் வெளிநாடுகளை சேர்ந்தவர்கள். அவர்களில் 150க்கும் மேற்பட்டவர்கள் இந்தியர்கள். தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கியிருந்தவர்களில் 92 பேர் பத்திரமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 20 பேர் இரவு ஷிப்ட் என்பதால் பணிக்கு சென்றுள்ளனர். அடுக்குமாடி குடியிருப்பில் NPDC நிறுவனத்தில் பணியாற்றி வந்த ஊழியர்கள் தங்கியிருந்துள்ளனர்.
G7 உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கும் மாநாடு இத்தாலியில் வியாழக்கிழமை தொடங்கியது. தொழில் வளர்ச்சியடைந்த உலகின் 7வது முக்கிய முதலாளித்துவ நாடுகளான America, Britain, Germany, France, Italy, Japan, Canada ஆகிய நாடுகளின் கூட்டமைப்பே G7 என அழைக்கப்படுகின்றது. அதன் உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கும் 50வது மாநாடு இத்தாலியின் அபுலியா மாகாணம் பசானோ நகரில் வியாழக்கிழமை தொடங்கியது. இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மேலோனி இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்குகிறார். இது தவிர அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக், ஜெர்மனி பிரதமர் ஓலாஃப் சால்ஸ், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன், ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷாடா, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஆகியோரும் மாநாட்டில் பங்கேற்கின்றனர். மாநாட்டின் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கி, துருக்கி அதிபர் எர்டோகன் உள்ளிட்ட 11 நாடுகளின் தலைவர்களும் கத்தோலிக்க தலைமை மதகுரு போப் பிரான்சிஸும் கலந்து கொள்கின்றனர். ஐநா பொதுச் செயலர் அன்டோனியோ குட்ரெஸ், உலக வங்கி தலைவர் அஜய் பாங்கா, சர்வதேச நிதிய தலைவர் கிறிஸ்டாலினா ஜார்ஜிஜேவா உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளின் தலைவர்களும் இந்த மாநாட்டில் விருந்தினர்களாக கலந்து கொள்கின்றனர். வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கும் இந்த மாநாட்டில் காசா போர், உக்ரைன் போர் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் லாபத்தை கொண்டு உக்ரைனுக்கு 5000 கோடி டாலர் கடனுதவி அளிக்க G7 மாநாட்டின் முதல் நாளான வியாழக்கிழமை உறுப்பு நாடுகள் ஒப்புக்கொண்டுள்ளன. ஹிஸ்புல்லா குழு ஒரே இரவில் மேற்கொண்ட தாக்குதலில் இஸ்ரேல் மீது குறைந்தது 30 ட்ரோன்களை வீசியது என ராய்டர்ஸ் கூறுகிறது. இது இஸ்ரேல் மீதான குழுவின் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் ஆகும். ஈரான் ஆதரவு குழுவின் கூற்றுப்படி இஸ்ரேலின் வடக்கு கட்டளையின் தலைமையகம், உளவுத்துறை தலைமையகம் மற்றும் இராணுவ முகாம்கள் மீது ட்ரோன்கள் வீசப்பட்டன. ஹிஸ்புல்லாவுடன் இணைந்த செய்தி நிறுவனமான அல் மனாரின் கூற்றுப்படி இந்த குழு ஒரே நிகழ்வில் 100 ராக்கெட்டுகளை வீசியது என தெரிவித்துள்ளது. பிற்பகல் 2 மணியளவில் வடக்கு இஸ்ரேல் முழுவதும் சைரன்களை தூண்டிய தாக்குதல்களில் இராணுவ தளங்களை குறிவைத்ததாக ஹிஸ்புல்லா முந்தைய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் கூற்றுப்படி இந்த தாக்குதலில் லெபனானில் இருந்து சுமார் 40 ராக்கெட்டுகள் மற்றும் 7 ட்ரோன்கள் எல்லையை தாண்டின. இது கோலன் ஹைட்ஸ் மற்றும் வடக்கு இஸ்ரேலில் தரையிறங்கியது. சிறிது துண்டுகள் விழுந்ததன் விளைவாக 2 பேர் காயமடைந்தனர் என்று மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்தனர். கத்தார் மற்றும் எகிப்திய பேச்சுவார்த்தையாளர்களை ஹமாஸ் அதிகாரிகள் சந்தித்த கூட்டத்திற்கு ஹமாஸ் தலைவர் சின்வார் ஒரு செய்தியை அனுப்பியிருக்கிறார். அதில் அவர் தாங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு இஸ்ரேலை கொண்டு வந்து விட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் உள்ள ஹமாஸின் உயர் தலைவர் ஜாக்கியா சின்வார் பாலஸ்தீனியர்களின் மரணங்களை தேவையான தியாகங்கள் என்று தான் கருதுவதாக கூறியுள்ளார். ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சகத்தின் கூற்றுப்படி கடந்த அக்டோபர் 7 முதல் 37,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் ஏப்ரல் 10 அன்று இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் சின்வாரின் 3 மகன்கள் கொல்லப்பட்டனர். இது குறித்து கமாஸ் தலைவர்களிடம் பேசிய சின்வார் தனது மகன்கள் மற்றும் பிற பாலஸ்தீனியர்களின் உயிரிழப்பு இந்த தேசத்திற்கு உயிரூட்டுகிறது என்றும் தனது தேசத்தின் மகிமை இதனால் உயரத் தொடங்கும் என்றும் கூறியுள்ளார். ஆளில்லா வான்வெளி போர் வாகனங்கள் எனும் 120 விமானங்களை வாங்குவதில் இந்திய விமானப்படை மிகுந்த ஆர்வம் காட்டியுள்ளது. தனியார் துறை நிறுவனமான நியூஸ்பேஸ் டெக்னாலஜியுடன் இணைந்து இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் முன்னெடுத்த இந்த அதிநவீன திட்டம் இந்தியாவின் பாதுகாப்பு திறன்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கிறது. சாத்தியமான கொள்முதல் அதன் கடற்படையில் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைப்பதில் IAFஇன் உறுதிப்பாட்டை எடுத்து காட்டுகிறது. இந்த திட்டம் நவீன வான்வெளி போரில் ஒரு புரட்சிகர மாற்றமாகும். இது ஆளில்லா வான்வெளி வாகனங்களை வரிசைப்படுத்துவதை உள்ளடக்கியது. அவை ஆளில்லா விமானங்களுடன் இணைந்து செயல்படுகின்றன. இந்த போர் விமானங்கள் தானாகவே மேம்பட்ட செயற்கை நுண்ணறிவு அமைப்புகள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த அமைப்புகள் நிகழ்நேர முடிவுகளை எடுக்கவும் மாறும் போர் சூழல்களுக்கு ஏற்பவும் குறைந்தபட்ச மனித தலையீட்டை கொண்டு பணிகளை இயக்கவும் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்திய எல்லையில் இருந்து சுமார் 350 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் புதிய விமான தளம் கட்டுமானத்தில் உள்ளதாக கூறப்படுகின்றது. ஒரு முக்கிய போக்குவரத்து தமனிக்கு அருகாமையில் இருப்பதால் அதன் நோக்கம் குறித்து ஊகங்களை தூண்டியுள்ளது. அடிப்படை விவரங்கள் பற்றி எந்த தகவலும் உள்ளன. இது முக்கிய மக்கள் தொகை மையங்களில் இருந்து விலகி அமைந்திருப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் இது ஒரு முக்கியமான தளவாட மையமாக செயல்படக்கூடும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். இது இந்திய எல்லையை நோக்கி செல்லும் முக்கிய பாதையிலும் அமைந்துள்ளது. இந்த வலையமைப்பிற்கு அருகில் மூலோபாய ரீதியாக வைக்கப்பட்டுள்ள ஒரு விமான தளம் எல்லை பகுதிக்கு துருப்புக்கள் மற்றும் பொருட்களை கொண்டு செல்லும் சீனாவின் திறனை கணிசமாக உயர்த்தக்கூடும்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.